வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்புச் செய்திகள். 2025 உயர்தர பரீட்சை தொடர்பான கருத்தரங்குகளுக்கு நாளை முதல் தடை. தற்காலிகமாக விநியோகிக்கப்பட்டுள்ள சாரதி அனுமதி பத்திரங்கள் தொடர்பில் வெளியான தகவல். அமெரிக்காவின் செயலுக்கு சீனா கண்டனம். இனி விரிவான செய்திகள். 2025ஆம் ஆண்டுக்கான காப்போத உயர்தர பரீட்சை தொடர்பான அனைத்து கல்வி வகுப்புகள், கருத்தரங்குகள் மற்றும் பயிற்சி பட்டறைகள் நாளை நள்ளிரவு முதல் தடை செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான காப்போத உயர்தர பரீட்சை எதிர்வரும் 12ஆம் தேதி ஆரம்பமாக உள்ள நிலையில் இந்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. தற்காலிகமாக விநியோகிக்கப்பட்டுள்ள சாரதி அனுமதி பத்திரங்களுக்கு பதிலாக நிரந்தர சாரதி அனுமதி அட்டைகள் விரைவில் பெற்றுக் கொடுக்கப்பட உள்ளன. அதன்படி எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதிக்குள் அவற்றை விநியோகிக்க எதிர்பார்ப்பதாக மோட்டார் வாகன போக்குவரத்து ஆணையாளர் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். இதற்காக சுமார் 2,40,000 சாரதி அனுமதி அட்டைகளை அச்சிடும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக ஆணையாளர் குறிப்பிட்டுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். வெனிசுவேலா ஜனாதிபதியும் அவரது மனைவியும் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும் என சீனா வலியுறுத்தியுள்ளது. அமெரிக்காவின் இந்த நடவடிக்கைகளை கண்டித்துள்ள சீனா, வெனிசுவேலா அரசாங்கத்தை கவிழ்ப்பதை நிறுத்திவிட்டு அதற்கு பதிலாக பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்குமாறு அமெரிக்காவை வலியுறுத்தியுள்ளது. சீனா வெளியுறவு அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில், நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவியை அமெரிக்கா வலுக்கட்டாயமாக பிடித்து நாட்டை விட்டு வெளியே கொண்டு சென்றிருப்பது குறித்து சீனா தனது ஆழ்ந்த கவலைகளை தெரிவித்துக் கொள்கிறது என்று கூறியுள்ளது. இந்த நடவடிக்கை சர்வதேச சட்டம், சர்வதேச உறவுகளின் அடிப்படை விதிமுறைகள் மற்றும் ஐநா சாசனத்தின் நோக்கங்கள் மற்றும் கொள்கைகளை தெளிவாக மீறுவதாக அந்த அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. உடனடி நடவடிக்கை எடுக்க அழைப்பு விடுத்துள்ள அந்த அமைச்சு, நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவியின் தனிப்பட்ட பாதுகாப்பை உறுதி செய்யவும் அவர்களை உடனடியாக விடுதலை செய்யவும் வெனிசுவேலா அரசாங்கத்தை கவிழ்ப்பதை நிறுத்தவும் பேச்சுவார்த்தை மற்றும் சமரசங்கள் மூலம் பிரச்சினைகளை தீர்க்கவும் அமெரிக்காவை சீனா கேட்டுக்கொள்கிறது என்று கூறியுள்ளது. இந்த நிலையில் அமெரிக்காவின் இந்த நடவடிக்கையை வெனிசுவேலாவின் இறையாண்மையை மீறும் மற்றும் பிராந்திய அமைதிக்கு அச்சுறுத்தல் விளைவிக்கும் ஒரு மேலாதிக்க செயல் என்று சீனா கண்டித்துள்ளது. ஒரு இறையாண்மையை கொண்ட நாட்டிற்கு எதிராக அமெரிக்கா அப்பட்டமாக படைகளை பயன்படுத்துவதையும் அதன் ஜனாதிபதிக்கு எதிரான நடவடிக்கையையும் சீனா கடுமையாக எதிர்ப்பதாக கூறியது. இத்தகைய செயல்கள் சர்வதேச சட்டத்தையும் வெனிசுவேலாவின் இறையாண்மையையும் கடுமையாக மீறுவதோடு இலத்தீன் அமெரிக்கா மற்றும் கரிபியன் பிராந்தியத்தின் அமைதி மற்றும் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக அமையும் என்றும் அமைச்சு தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.